லின்ங்ஸ் காட்டு பூனைகளை பற்றி சில சுவாரஸ்யமான தகவலை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதாவது லின்ங்ஸ் என்பவை வந்து வித்தியாசமான உடல் அமைப்பு மற்றது நடத்தை கொண்ட ஒரு காட்டு பூனையாக இருக்கிறதா. இப்போது பார்த்தீங்கன்னா அழிந்து வரக்கூடிய இந்த காட்டு பூனைகளை வந்து பாதுகாக்கிறதுக்காகவே ஒவ்வொரு வருடமும் ஜூன் பதினோராம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்வதேச லின்ங்ஸ் தினம் வந்து அனுசரிக்கப்பட்டு வருகிறதாம். இந்த பதிவில் வந்து நாங்கள் லின்ங்ஸ் பற்றிய சுவாரஸ்யமான விடயங்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. லின்ங்ஸ் என்ற வந்து கிரேக்க வார்த்தைக்கு வந்து பிரகாசம் என்று பொருள். இந்த காட்டுப்பூனையின் கண்கள் வந்து பிரகாசமாக இருக்கிறதாலையும் இருட்டிலையும் வந்து நன்றாக ஒளிர்வதாலும் வந்து இதற்கு வந்து இந்த பெயர் வந்து வந்ததாம். குறைவான வெளிச்சத்துல கூட பார்த்தீங்கன்னா இந்த பூனைகளின் பார்வை மிக கூர்மையாக இருக்குமாம். இருநூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்துல இருக்கும் இந்த ஒரு எலிய கூட வந்து இதனால் இருட்டுல வந்து கண்டுபிடிக்க முடியுமாம். மனிதனுடைய கண்களை விட இருட்டுல ஆறு மடங்கு அதிகமாக பார்க்கக்கூடிய திறனும் இருக்கிறதாம் இதுக்கு. அனைத்து லின்ங்ஸ் இன பூனைகளும் பார்த்தீங்கன்னா தலையில கூந்தல் போன்ற அடர்த்தியான முடியும் வந்து காணப்படுகிறதாம். இவை பார்த்தீங்கன்னா பெரிய அகலமான பாதங்களை கொண்டுள்ளதாம். ஏழு முதல் பத்து சென்டிமீட்டர் வரை வந்து விட்டம் கொண்டவையாம். அவற்றின் அடிப்பகுதியில அதிக ரோமங்கள் இருக்கிறதாம். இவை உருவத்துல வந்து பெரிதாக இருந்தாலும் அந்த பாதங்கள் வந்து அவற்றை தாங்கி நிற்கிறதுனே சொல்லலாம். அடர்த்தியான பனியில கூட அமைதியான திறமையாக வந்து நகர உதவுகிறதாம். இவை வந்து பார்த்தீங்கன்னா நிலத்துல மட்டும் வந்து சிறந்த வேட்டைக்காரர்களாக இருக்கிறது இல்லையா. நன்றாக மரம் ஏறும் திறனும் தண்ணீர்ல வந்து நீந்தக்கூடிய ஆற்றலும் பெற்றவையாக இருக்கிறதாம். ஜெர்மனி மற்றது வந்து மத்திய ஐரோப்பியாவில் வாழக்கூடிய காட்டு பூனைகள் சிறிய மான்களை உண்கிறதுனே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆல்பைன் பகுதியில் வாழக்கூடிய காட்டு பூனைகள் வந்து பனி முயல்கள் மற்றது வந்து கலைமான்களை வந்து உண்கிறதாம். சராசரியாக வாரத்திற்கு ஒரு மானை வந்து சாப்பிடும் பழக்கம் இருக்கிறதாம். மேலும் இவை வந்து காட்டு பன்றிகள், நரிகள், சிறிய பாலூட்டிகள் மற்றது பறவைகளையும் வந்து உண்கிறதாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூனைகளுக்கும் காட்டு பூனைகளுக்கும் உள்ள வேறுபாடுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டும் ஒரே பூனை குடும்பத்தை சேர்ந்தவை தான். ஆனால் அவை வளரக்கூடிய இடம் மற்றது வந்து சூழலுக்கு ஏற்ப அவற்றின் உடல் அமைப்பையும் உணவு முறையும் மற்றது நடத்தையையும் வந்து அது வேறுபடுத்தி கொள்கிறதுன்னு தான் சொல்லணும். உடல் அமைப்பை பார்த்தீங்கன்னா வீட்டு பூனைகளை விட வந்து லின்ங்ஸ் கணிசமாக வந்து பெரியதாக இருக்கிறது. சிறிய லின்ங்ஸ் பூனைகள் வந்து கூட வீட்டு பூனையை விட இரண்டு மடங்கு பெரியவை. இவை வந்து நீண்ட கால்களை கொண்டுள்ளது. வீட்டு பூனைகளுக்கு இல்லாத அளவு பெரிய மெத்தை போன்ற பாதங்களை வந்து கொண்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டு பூனைகள் மனிதர்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய விலங்குகள் மற்றது லின்ங்ஸ் காடுகள் மற்றது மலைப்பகுதிகளில் வசிக்கக்கூடிய மாமிச உணவை மட்டும்தான் உண்ணும். பனிமூட்டமான நிலப்பரப்புகளில் கூட பதுங்கி இருந்து வேட்டையாடுவதில் வந்து இது திறமைசாலியாக இருக்கிறதாம். அடுத்தது ஏன் இந்த லின்ங்ஸ் காட்டு பூனைகள் பாதுகாக்கப்படணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவை காட்டு மிருகங்களை வந்து வேட்டையாடுவதால் தான் அந்த இனங்களை வந்து கட்டுப்படுத்த உதவுகிறது. தாவரங்கள் உண்ணும் மான்களை கொன்று உண்பதால் நிறைய தாவரங்களை வந்து அழிவில இருந்து பாதுகாக்கப்படுகிறதாம். பறவைகள் மற்றது சில பிற சிறிய விலங்குகளுக்கு வாழ்விடத்தை வந்து உருவாக்க உதவுகிறது.
மறைமுகமாக பல்வேறு தாவரங்கள் மற்றது விலங்குகளை வந்து ஆதரிக்கிறதாம். தாம் வேட்டையாடும் முழு இரையையும் வந்து உண்ணுவதில்லை. இவை உண்ட விலங்குகளின் சடலங்களின் மீதத்தை வந்து பார்த்திங்கன்னா நரிகள், பறவைகள் மற்றது பூச்சிகள் இது போன்ற பிற உயிரினங்களுக்கு வந்து வழங்குகிறதாம். இதனால் தான் சுற்றுச்சூழல் அமைப்பில் வந்து உணவு வகை மற்றது ஊட்டச்சத்து சுழற்சிக்கு வந்து பங்களிக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.